Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த இரண்டு நாட்களுக்கு நீ மிக கவனமாக இருக்க வேண்டும். உன்னுடைய இல்லத்திற்கு விருந்தாளியாக வரப்போகும் ஒருத்தியை பற்றி தான் நான் இப்பொழுது கூற வந்துள்ளேன். அவளை பற்றிய அடையாளத்தோடு கூறுகிறேன். நீ அவளை பார்த்து அடையாளம் தெரிந்து கொண்டு அவள் உன் இல்லத்திற்குள் தங்குவதை நீ தவிர்த்து விட வேண்டும். நான் சொல்வதை புரிந்து முழுமையாக கேள். வேண்டாம் குழந்தையே, அவளை உன் இல்லத்திற்குள் விட்டு அவளது சாபம் இந்த வீட்டிற்குள் பட வேண்டாம். அவள் ஒரு சாபக்கேடானவள். அவள் இந்த இல்லத்திற்கு வந்தால் நான் வெளியே செல்ல வேண்டியதாக இருக்கும். அவள் தயாராகிவிட்டால் உன் இல்லத்திற்குள் வருவதற்காக நான் சொல்வது அலட்சியத்தோடு தாண்டி செல்லாதே. இதிலிருந்து இன்னும் ஒரு மணி நேரத்தில் அவளது பாதம் இந்த இல்லத்திற்குள் படும். நான் வெளியேறி விடுவேன். இவள் வந்து உன் இல்லம் சாபக்கேடாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? இல்லை, நான் உன் இல்லத்திற்குள் இருந்து உன் வாழ்க்கையை காப்பாற்றி உன் இல்லத்தையும் உன் உள்ளத்தையும் நான் உனக்கு நல்லதாக அமைத்து கொடுக்க வேண்டுமா? இரண்டில் ஒரு முடிவை எடுத்தாக வேண்டும். அவள் நரகத்தை காட்ட வருகிறாள், நான் சொர்க்கத்தை கொடுக்க காத்திருக்கிறேன். இந்த இரண்டில் உனக்கு எது விருப்பம் என்று எனக்கு சொல். இந்த இரண்டு நாளும் உன் இல்லத்திற்குள் இருந்து எதிர்மறை ஆற்றலை அதிகப்படுத்தி உன்னிடம் இருக்கும் நேர்மறை ஆற்றலை குறைத்து உன் இல்லத்தை நாசம் செய்ய வந்து கொண்டிருக்கிறாள். கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இது. நேரம் குறைவாக இருக்கிறது. பார்த்துவிட்டு பதில் சொல்லாமல் சென்று விடுவாயோ என்ற கலக்கத்தில் இருந்தேன். அவள் பாதம் பட்டவுடன் என்னால் இங்கு இருக்க முடியாது. அத்தனை எதிர்மறை ஆற்றலை நிறைத்து வைத்து கொண்டு தான் அவள் உன் இல்லத்திற்குள் வருகிறாள். தெய்வ சக்திக்கு என்றும் எந்த இடையூறும் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டியது உன் கைகளில் இருக்கிறது என்பதை அவ்வப்போது நீ மறந்து விடுகிறாய். வாழ்க்கையில் கவனம் தேவை. அந்த கவனம் இல்லாவிட்டால் வாழ்க்கை நரகமாகிவிடும். சொந்தங்கள் இருக்க வேண்டியதுதான். அந்த சொந்தத்தையும் நாலு பேர் கெட்டவர்களாக, அதாவது நாலு பேர் கெட்டவர்களாக இருப்பதை விட ஒருவர் நல்லவரை உன் அருகில் வைத்து கொண்டால் உன் வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கும். அந்த நாலு பேரையும் வெறுத்து ஒதுக்கிவிடு என்று நான் கூறவில்லை. புத்திசாலித்தனமாக அவர்களிடத்தில் நீ விலகி இரு என்று தான் சொல்கிறேன். பாதையை வளர்த்து கொள்ளாதே. எவரிடத்திலும் அதே போல் பகை வரும் அளவு உறவு வைத்துக் கொள்ளாதே என்று கூறுகிறேன். நான் கூறுவது உனக்கு புரியவில்லை என்றால் திரும்பவும் கேள்.
பொறுமையாக கேள், தவறு இல்லை. உன் அப்பா உன்னோடு பேச வந்துள்ளேன், நானாக உன்னை தேடி வருகிறேன் என்று எப்பொழுதும் என்னை நீ அவமதித்துக் கொண்டிருந்தால் நான் வருவது இதுவே கடைசியாக இருக்கும். பின்பு உன்னிடத்தில் எல்லாம் ஒப்படைத்துவிட்டு நான் சென்று விடுவேன். எது வந்தாலும் என்னை குறை கூறக்கூடாது. ஏனென்றால் எல்லாம் உன்னிடத்தில் நான் ஒப்படைக்கின்றேன். உன் அலட்சியத்தால் தள்ளிவிடுகிறாய். நான் என்ன செய்வேன்? புரிந்ததா? உன் சாய்பாபாவின் உள்ளம் வரப்போவது யார் என்று தானே குழம்பிக் கொண்டிருக்கிறாய். குழப்பம் எதற்கு? இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன் வாசலை மிதிக்கப் போகும் இவள் உன் வழி சொந்தமல்ல, உன் வாழ்க்கை துணையின் சொந்தமாக வரப்போகிறாள். கவனமாக இரு. அவள் பாதம் உன் இல்லத்தில் பதிய வைக்காதே. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.